ஒரு முறை ஒரு இளம்பெண் தான் வந்தா. அவளுக்கு எப்பவுமே இந்த மேக்கப்னா ரொம்ப பிடிக்கும், அவளுக்கு ரொம்ப இஷ்டம். அவளுக்கு ரொம்ப தன்னை எப்பவுமே டெக்கரேட் பண்ணி ரொம்ப கரெக்டாக வச்சிருப்பா. அதில் அவளுக்கு பெருமை வேற. அவளுக்கு நான் என்ன மாதிரி க்ரீம்லாம் யூஸ் பண்ணுறேன் தான் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லவும் ஒரே ஆர்ப்பாட்டமாக தான் இருக்கும். ஒரு நாள் ஜெபம். என்ன ஜெபம்? பாஸ்டர், இந்த ஒரு க்ரீமை என் ஃப்ரெண்டு சொன்னான்னு போட்டேன், மேலே இருக்கிற லேயர் போய்விட்டது, அதனால எனக்காக சுகத்துக்காக ஜெபியுங்கள். ஆள் பார்த்தாள் வெள்ளைக்காரி போல பிங்க் ஆகி விட்டாள். நான் நினைச்சேன் புது பொலிவு போல இருக்குன்னு. கடைசியில் பார்த்தா மேலே ஒரு லேயரே காணோம். அது க்ரீமோட வலித்து கொண்டு போய்விட்டது. அந்த அம்மா க்ரீம் போட்டு ராத்திரி கழுவி இருக்காங்க. அந்த க்ரீமோடு சேர்த்து தோலில் மேல் தோல் என்ன ஆயிடுச்சு, அதுவும் சேர்ந்தே வந்திருக்கிறது. அவ்வளோ பவர்ஃபுல் போல இருக்கு அந்த க்ரீம். ஏன்னா அப்போ இந்த ஒருத்தர் சொல்லுவார், பியூட்டி ஸ்கின் டீப் என்று சொல்லுவார். நம்முடைய அழகெல்லாம் தோலுடைய ஆழந்தானா, அவ்வளோதான் நம்ம அழகுலாம். இதெல்லாம் கர்த்தர் கொடுத்தது. ஆமீன். அதனால அதை பற்றி நம்ம என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப பெருமையாக பேசக்கூடாது இல்லையா? எதுவுமே பெருமைப்படாமல் இருக்கிறது நல்லது. இதெல்லாம் கர்த்தர் கொடுத்தது, இது தேவ தயவு, தேவ ஈவு. ஹல்லேலூயா. இன்னும் சில கிறிஸ்தவர்களுக்கு கூட ஐயோ தங்க ஜாதியை பற்றி அவ்வளவு பெருமை. ஐயோ என் ஜாதி என்ன ஜாதி, எனக்கு வெக்கமா இருக்குது பேசுறதுக்கே. ஏன்னா ரட்சிக்கப்படாதவன், தேவனை அறியாத மனுஷன், கடவுளே இல்லைன்னு சொல்ற மனுஷன், உலகத்துல ரெண்டே ரெண்டு ஜாதி தான் இருக்கு. ஒன்னு ஆண் ஜாதி, பெண் ஜாதி, இதை தவிர வேற ஜாதி இல்லை அடி பாப்பான்னு சொல்லி அவன் பாட்டு எழுதிட்டு இருக்கான். ஆனா விசுவாசின்னு சொல்லி பைபிளை தூக்கிட்டு இருக்கிற ஆளு தன்னுடைய ஜாதி, தன் குலம், தன் கோத்திரம் இதை பற்றி இன்னும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பெருமை நமக்கு, இந்த பெருமையெல்லாம் கர்த்தர் கொடுத்ததுல எல்லாம் மாம்சத்திலிருந்து வந்தது. உலகம் கொடுத்த இந்த பெருமை கர்வம் நமக்கு தேவையில்லை. குடும்பத்திற்குள்ள இந்த பெருமைகள் வரவே கூடாது. எந்த ஒரு அகந்தையின் சிந்தனை அது பேச்சாக மாறுவதற்கு இடம் கொடுக்கவே கூடாது. நீங்கள் யாக்கோபு நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல பாருங்க. மேலும் நாங்கள் இன்றைக்கு அல்லது நாளைக்கு இன்ன பட்டணத்திற்கு போய் அங்கே ஒரு வருஷம் தங்கி வியாபாரம் செய்து சம்பாத்தியம் பண்ணுவோம் என்கிறீர்களே, கேளுங்கள், நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே. உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது? கொஞ்சங்காலம் தோன்றி பின்பு தோன்றாமற் போகிற புகையை போல் இருக்கிறது. ஆதலால் ஆண்டவருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால் இன்னென்னதை செய்வோம் என்று சொல்ல வேண்டும். இப்பொழுதும் உங்கள் வீம்புகளில் மேன்மை பாராட்டுகிறீர்கள். இப்படிப்பட்ட மேன்மை பாராட்டல் யாவும் பொல்லாங்கா இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதா.
இப்போ இந்த மேன்மை பாராட்டெல்லாம் கர்த்தருக்கு முன்பாக பொல்லாப்பா இருக்கு. நம்ம வீட்டில் எதை பற்றி நம்ம பெருமையா பேச வேண்டாம். பவுல் சொல்வார் இல்லையா, நான் நிற்பது தேவ கிருபையினாலே இருக்கிறேன், இருப்பது தேவ கிருபையினால் இருக்கிறேன். அவர் சொல்ல, நம்ம எல்லாரை விட அதிகமாக பிரயாசப்பட்டேன், ஆயினும் நான் அல்ல, எனக்குள்ளே இருந்த தேவ கிருபையே அப்படி செய்தது. கர்த்தருடைய கிருபை தான் எல்லாமே தேவ. எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? தேவ கிருபை தான், ஆண்டவருடைய தயவு. அந்த கிருபையின் மேலே நம்ம சார்ந்து எதை குறித்து என்ன பண்ணக்கூடாது, பெருமையா பேசாமல் இருப்பது நல்லது. சில பேருக்கு என்னன்னா, சிலர் ஏதோ இருக்கிறத வச்சுக்கிட்டு பெருசு பண்ணுவாங்க. சில பேர் இருக்கவே இருக்காது, ஆனால் இருப்பதை போல கற்பனை செய்து அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, தங்களை பற்றி அவ்வளவு பெருமையாக பேசி ஐயோ பீத்தாம்பரம் பண்ணி வருவார்கள். உண்மையில போய் விசாரிக்க போனீங்கன்னா அது எதுவுமே அங்க இருக்கவே இருக்காது. சில பேர் அங்க ஏதாவது ஒரு ரெண்டு பேர் ஃப்ரெண்டு புதுசாக கிடைச்சா போதும், எங்க அப்பா யார் தெரியுமா, ஒரு காலத்துல நாங்கெல்லாம் ஹெக்டேர் கணக்கில் நிலம் வச்சு விவசாயம் பண்ணவங்கன்னு சும்மா எடுத்து விட வேண்டியது. யாருன்னு அழக்கவா போறாங்க, யார் நம்ம ஊர்ல வந்து பார்க்கவா போறாங்க, சும்மா காட்டி எடுத்து விட வேண்டியது. நாங்க சோளம் வச்சிருந்தோம், நாங்க அரிசி சாகுபடி பண்ணோம், நாங்க நெல் பயிரிட்டோம், பக்கத்திலே கோதுமை கூட பயிரிட்டோம், அந்த பக்கம் அத்தி மரம் பழக்கும், இந்த பக்கம் திராட்சை செடி குலைக்கும், இப்படி இஷ்டத்துக்கு சொல்ல வேண்டியதுதான். யார் கேட்க போறா? எங்க வீட்டுல நூறு மாடு இருக்குன்னு சொன்னா யாருக்கு தெரிய போகுது? புரியுதுங்களா நான் சொல்றது? இல்லாததை இருக்கிறது போல கற்பனை பண்ணி பேசி நாங்க அப்படிப்பட்ட குடும்பமாக்கும். இப்ப எப்படி இருக்கீங்க? இப்பதான் எல்லாம் இழந்துட்டோம். அப்ப எதுக்கு இதை பேசுன? ஒண்ணும் தானே இல்லை, அப்ப எதுக்கு இந்த பேச்சு? இந்த பழைய காரியங்கள் இல்லாத வைகள் எல்லாத்தையும் எடுத்து பெருமை பேசு. நான் சொல்ல, வீட்டுக்குள்ள என்ன இருக்கக்கூடாது? பெருமை பேச்சு வந்ததுனாலே எல்லா தீங்கும் என்ன பண்ணிரும், உள்ளே வந்து விடும். அல்லேலூயா. அப்ப ஆண்டவரே, இந்த மாதிரி பெருமை பேச்சு என் வாயிலிருந்து அகற்றி தாழ்மையாக ஒருத்தர்ட்ட ஒருத்தர் பேச எனக்கு கிருபை தாரு ஆண்டவரே என்று கேட்கணும்.